வணக்கம்மா. இன்னைக்கு சாயந்தரம் மணி 6 ஆயிடுச்சு. எப்பவும் போல வாசல்ல விளக்கு ஏற்றிட்டு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சிருவேன். ஏற்றி வச்சுட்டு வந்து உள்ளே வந்து விளக்கு ஏற்றிட்டு உள்ளவும் ஒரு ஊதுவத்தி ஏற்றிட்டு எனக்கு தெரிஞ்ச சாமிக்கு பாட்டுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடிட்டு சாமி கும்பிட்டேன். இன்னைக்கு நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு என் சின்ன பொண்ணு சப்பாத்தி தாம்மான்னு சொன்னா பிளான் பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சு நான் உருட்டி கொடுத்தேன். சப்பாத்தி வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலாவாம். அதை வந்து என் சின்ன பொண்ணு செய்திருந்தா சூப்பராக இருந்தது. நல்லா செவ செவன்னு ஹோட்டலில் செய்து வச்சுக்கிற மாதிரியே நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா இருந்தது. காரம் கீரம் உப்பு எல்லாம் திட்டமாக இருந்தது. நாங்கள் சப்பாத்தியை எண்ணெய் போட்டு சுட மாட்டோம், அப்படியே நெருப்பில் போட்டு எடுப்பாங்க. கொஞ்சம் நெய் தடவிடுவாங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலா எனக்கு எப்படின்னே செய்ய தெரியாதும்மா. என் பிள்ளைங்க தான் செய்து தராங்க. பன்னீர் செய்தாலே போகிறோம், என் பைக்குட்டி வந்துவா சாப்பிட்றதுக்கு. இட்லிக்கு வந்து மாவாட்டி போட்டு வச்சிருந்தேன். அதை டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் எடுத்து போய் வச்சேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நாடகம்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து படுத்துட்டேம்மா. வணக்கம்மா, நாளைக்கு சந்திக்கலாம்மா.